இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கார் ஓட்ட பழகிய நபர் தறிக்கெட்டு ஓடிய பொலிரோ! நட்சத்திர ஏரியில் நடந்த சம்பவம். ஸ்டண்ட் காட்சிகளை மிஞ்சிய விபத்து. kodaikanalஇல் அதிர்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் kodaikanalஇல் மையப்பகுதியில் உள்ளது நட்சத்திர ஏரி. புகழ்பெற்ற சுற்றுலா தலமான kodaikanalஇல் பிரபலமான பகுதியாக நட்சத்திர ஏரி விளங்குகிறது. இதனால் kodaikanal சுற்றுலா வரும் பயணிகள் அனைவரும் மறவாமல் நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்வது வழக்கம். அதன் காரணமாக kodaikanal பகுதிவாசிகள் நட்சத்திர ஏரியை kodaikanalஇன் இதயம் என்று அழைக்கின்றனர். இந்நிலையில் kodaikanal மேல்மலை பகுதியான பூம்பாறை பகுதியைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் மற்றும் காளிமுத்து குடும்பத்தினர் 6 பேருடன் kodaikanal அரசு மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்கு வந்துள்ளனர். ஜெயபிரகாஷ் ஓட்டி வந்த காரில் பயணம் செய்து வந்ததில் 2 பெண்கள் நிறைமாத கர்ப்பிணி என்று கூறப்படுகிறது. அவர்களின் மருத்துவ பரிசோதனைக்குத்தான் kodaikanalஉக்கு ஜெயபிரகாஷ் மற்றும் காளிமுத்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து மருத்துவமனையில் பரிசோதனை முடிந்த பிறகு மருத்துவ அறிக்கை கிடைப்பதற்கு சிறிது நேரம் காலதாமதம் ஆகும் என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இதனால் மருத்துவமனையில் காத்திருக்காமல் ஏரி சாலையில் பொழுதை கழிக்க காளிமுத்து மற்றும் ஜெயபிரகாஷ் இருவரும் முடிவெடுத்துள்ளனர். இதையடுத்து காரில் வந்த பெண்களை பரிசோதனை முடிவுகள் பெற அங்கேயே இருக்க கூறிவிட்டு காளிமுத்து மற்றும் ஜெயபிரகாஷ் இருவர் மட்டும் சேர்ந்து ஏரி சாலையில் பொழுதை கழிக்க காரில் கிளம்பியுள்ளனர். அப்போது ஏரி சாலையில் செல்லும் போது ஜெயபிரகாஷ் உடன் வந்த காளிமுத்துவிற்கு வாகனம் ஓட்ட சொல்லிக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. முதல் முறை காரை ஓட்ட பழகிய காளிமுத்து தெரியாமல் அதிவேகமாக வண்டியை இயக்க கார் கட்டுப்பாட்டை மீறி தறிக்கெட்டு ஓடியுள்ளது. அப்போது எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த பெண் ஒருவரை இடித்த கார் திடீரென தடுப்புச் சுவரை உடைத்து கொண்டு ஏரிக்குள் பறந்து விழுந்தது. சாலையிலிருந்து சுமார் 50 மீட்டர் தொலைவில் கார் சென்ற வேகத்தில் பறந்து விழுந்ததால் முழுவதும் நீரில் மூழ்கியது. அதனால் அதிலிருந்த ஜெயபிரகாஷ் மற்றும் காளிமுத்துவும் காரின் உள்ளே வெளியே வர முடியாமல் சிக்கிக் கொண்டனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பகுதிவாசிகள் போலீசாருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் காரின் உள்ளே சிக்கிய ஜெயபிரகாஷ் மற்றும் காளிமுத்து ஆகிய இருவரை மீட்டனர். அதற்குள் கார் ஏரிக்குள் விழுந்த செய்தி பரவ சம்பவ இடத்தில் கூட்டம் கூடியது. மேலும் நகராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர், போலீசார் நட்சத்திர ஏரிக்கு வந்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு JCB இயந்திரம் வரவழைக்கப்பட்டது. அதன் மூலம் ஏரியினுள் விழுந்த கார் சில மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்கப்பட்டது. தொடர்ந்து விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நல்வாய்ப்பாக இந்த கோர விபத்தில் எந்த ஒரு உயிர் சேதமும் நிகழவில்லை. திண்டுக்கல் மாவட்டம் kodaikanalஇன் நட்சத்திர ஏரியில் கார் விழுந்து மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.